பிளட் ப்ரெஷர் எதனால் வருது, இதனால் என்னென்ன பின்விளைவுகள் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அதாவது பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தோட திக்னஸோட அளவு பொறுத்து நம்ம வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறது குறையிறது இது வந்து நம்ம உடம்புல நடக்குதுங்க. அதாவது நம்ம ஒரு திக்காக இருக்கக்கூடிய பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்கும் போய் சேர்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரெஸ் பண்ணி அதை வந்து சர்க்குலேஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். அதுதான் பிளட் ப்ரெஷராக நமக்கு வந்து காமிக்குது. ஒரு தண்ணியை வந்து ஒரு பைப்பில் ஊற்றணும் அப்படின்னா அது ஈஸியாக வந்து எல்லா இடத்துக்கும் போயிடும். இதே வந்து ஒரு சர்க்கரை பாகு கலந்து நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா அது வந்து போகாது, போக முடியாதுங்க. அப்போ அந்த திக்காக இருக்கக்கூடிய பிளட்டு வந்து நமக்கு ஒரு ஹார்ட்டுக்கு போகணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரத்த நாளங்கள் வந்து ஒரு முடி அளவுக்கு தான் இருக்கும். ஆக அந்த முடி அளவுக்கு இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் சுற்றிலையும் நமக்கு வந்து போய் படியுது, அந்த ஃபேட் படியுது அப்படிங்கிறப்போ அது சர்க்குலேஷன் போக முடியாமல் ஹார்ட் அட்டாக்காக வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் அடைப்பு வர்றது, ஹார்ட் அட்டாக் வர்றது, இது மாதிரியான தொந்தரவுகளை கொண்டு வருது. இதே சிறுமூளைக்கு போகக்கூடிய அந்த நாளங்கள் அதை வந்து அடைக்கப்படுது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து பக்கவாதமாக வலது மூளை வந்து பாதிச்சுது அப்படின்னா இடது கை கால் வர்றது, இடது மூளை பாதிக்குது அப்படிங்கிறப்போ வலது கை கால் வர்றது. இது மாதிரி பக்கவாதங்கள் வந்து ஒரு நாளில் வர்றது கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து பிளட் பிளட் ப்ரெஷர் தான் வரும். பிபி வருது அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா பிபிக்கான மெடிசனை மட்டும் எடுத்து அப்பப்போ அந்த ப்ரெஷரை வந்து நம்ம குறைப்போமா தவிர அந்த திக்காக இருக்கக்கூடிய பிளட்டை வந்து தின்னாக்கிறதுக்கான வேலையை நம்ம பண்ணுறதில்ல. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு ஸ்டேஜில் அந்த மாத்திரை எடுக்காம விட்றீங்க, இல்லை வந்து நம்ம ஏதாவது ரொம்ப ஓவர் டென்ஷன் ஆகுறோம், இல்லை பழசு ஏதாவது சாப்பிட்றது, இல்லை ஏசி போட்டு தூங்குறது, இல்லை நான்வெஜ் சாப்பிட்றது, இது மாதிரியான நம்ம நடைமுறை வாழ்க்கை ஏதாவது ஒன்று மாறுபடுறப்ப என்ன கேட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு ஹார்ட் அட்டாக்கோ பக்கவாதமாவோ இன்றைக்கி வந்து மாறிடுது. அப்போ இந்த பிளட் ப்ரெஷரை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம், அதுக்கான தன்மைக்கு நம்ம உடம்பு வந்து மாற்றிட்டோம், பிளட்டை வந்து நம்ம தின்னாக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய இந்த பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து ப்ரெஷர் ஏறாமல் அந்த ப்ரெஷர்னால வரக்கூடிய அந்த புடனி வலி, பிபி அதிகமாகும்போது என்ன கேட்டிங்கன்னா தலை சுத்தல், மயக்கம், இது மாதிரியான தொந்தரவு வந்து வராமல் நம்ம பார்த்துக்க முடியும். அப்போ இந்த பிபி வந்து குறையிறதுக்கு நம்ம காலையில் வந்து மெயினாக ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நடைமுறை வாழ் பார்த்திங்கன்னா பல்பொடி. இப்போ பேஸ்ட்டு போடுறோம் அப்படிங்கிறப்போ பேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நிக்கோடின் அதிகம், அப்போது அது உங்களுக்கு பிபி வந்து குறைக்கிறதுக்கு விடாது. அதுலேருந்து மாறி நம்ம வந்து பல்பொடிக்கு மாறுறோம் அப்படிங்கிறப்போ உமிழ்நீர் வந்து நிறையா சுரக்கும், பசி நல்லா எடுக்கும். பசி எடுத்து சாப்பிட்றப்போ அந்த கழிவாக உடம்புல தேங்காமல் ஜீரணமாகி சத்தம் மட்டும் உடம்பு எடுத்துகிட்டு சக்கை வெளியில் போகும். ஆக ஃபஸ்ட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முதல் ஒரு வாழ்வியல் பார்த்திங்கன்னா பல்பொடி. நம்ம பல்பொடிக்கு மாறுறப்போ பிபியிலேருந்து ஈஸியாக நம்ம வந்து வெளியில் வர முடியுங்க. இந்த விரலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரண சுரப்பிகள் நிறைய இருக்குது. ஆக இந்த விரலில் வந்து நம்ம பல்லு வளர்க்கும் போது இந்த பாயிண்ட்ஸுங்களை அழுத்துறப்போ உங்களுக்கு ஈஸியாக ஜீரணமாகும்போது அது ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகாமல் பிளட்டு வந்து தின்னாவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பல்பொடிக்கு மாறிக்கலாங்க. பல்பொடி போட்டு பல் விளக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ சாப்பிட்றதுக்கு இது வந்து ஆவாரை, செம்பருத்தி, ரோஜா, தாமரை, சுக்கு, மிளகு திப்பி இதெல்லாம் போட்டு நம்ம வந்து மலர்பானமாக கொடுத்துருக்குறோம்.
இந்த மலர்பானத்தை வந்து நம்ம வந்து டெய்லியும் காலையில் டீக்கு பதிலாக எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு பிபி வந்து நார்மலாகும். ரெண்டாவது ஹார்ட்டில் இருக்கக்கூடிய அடைப்பு இது எல்லாத்தையுமே வெளியில் எடுக்கும். ஹார்ட்டை வந்து நல்லா பலப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குது. ஏன்னா செம்பருத்தி வந்து ஹார்ட்டை பலப்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இன்றைக்கி பரவலாக தெரிஞ்சிருக்கு. ஆக இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் வெண் தாமரை, செம்பருத்தி இதெல்லாம் ஹார்ட்டையும் பாதுகாக்குது. ஆக இந்த மலர்பானத்தை வந்து காலையில் டீக்கு பதிலாக நம்ம எடுத்துக்கலாம். டிஃபனுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நிறைய கொள்ளு, சுக்கு, இது ஜீரகம் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு வாழைத்தண்டு அதுலேருந்து சாரெல்லாம் எடுத்து மூலிகை சாரெல்லாம் ஏற்றி நம்ம வந்து ஒரு ஒரு டிஃபனுக்கு வந்து ஒரு கூலாக கொடுத்துருக்கோம். காலையில் டிஃபனுக்கு பதிலாக அதை எடுக்கும்போது நமக்கு வந்து பிபி நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பு பொடி. நீங்கள் நிறையா பிபி வந்து ஒரு இரநூறு இருக்குது, நூற்றி எண்பது இருக்குது அப்படிங்கிற ஸ்டேஜில் ஒரு முருங்கைக்கீரையை வந்து பச்சையாக அரைச்சி ஒரு கால் டம்ளர் குடிக்கிறீங்க அப்படின்னாவே பிபி வந்து நல்லா குறையும். அடுத்து நீங்கள் வர கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, தனியாக, அதை வந்து கொத்தமல்லியுமும் சுக்கும் போட்டு நீங்கள் வந்து டீ மாதிரி சுக்குமல்லி காப்பியாக குடிக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பிபி வந்து குறையும். ஆக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி சும்மா இருக்கும் இல்லை ஈவினிங்காக குடிக்கிறதுக்கு சூப்பு பொடி ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த சூப்பு பொடியில் முருங்கை, வாதநாராயணன், முடக்கரத்தான், வேலிப்பருத்தி, குப்பைமேனி, இது மாதிரி பீ ஜீரகம், கருஞ்சீரகம், ஓமம், பெருங்காயம் இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பு பொடியாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதை வந்து நீங்கள் சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். திக்காக இருக்கக்கூடிய பிளட் வந்து தின்னாக்கிறதுக்கு இந்த சூப்பு பொடி உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் குடிக்கிறதுக்கு இந்த மழை திரிகடுகம் தேநீர், இது வந்து வாதம், பித்தம், கபம் இதை மூணையும் சமப்படுத்துறதுக்கு நம்ம இந்த வந்து திரிகடுகம் தேநீரை நம்ம கொடுக்கணும். இதை நீங்கள் எடுக்கும் போது பிபி வந்து நார்மலாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கடுக்காய் பானம் அப்படிங்கிறது இன்றைக்கி பிபி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நூற்றிக்கு எண்பது பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மலச்சிக்கல் தான் வரும். இந்த மலச்சிக்கலை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மலங்கள்ல இருந்து உருவாகக்கூடிய வாயு வந்து உருவாகாமல் இருக்கும். வாய்வு அதிகமாச்சுன்னா தான் வாதம். ஆக இந்த பிபி வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உடம்புல வந்து மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஆக இந்த மலச்சிக்கலை வெளியில் எடுக்கிறதுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய வாயுவை வெளியில் எடுக்கிறதுக்கும் கழிவை வெளியில் எடுக்கிறதுக்கும் இந்த குமரி கடுக்காய் பானம் நைட்டு சாப்பாட்டுக்கு அப்புறம் கால் டம்ளர் ஜூஸு, முக்கால் டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி கலந்து இந்த கடுக்காய் பானத்தை குடிச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா எந்த தொந்தரவும் வராமல் நம்ம பார்த்துக்க முடியுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சிரப்பு, இந்த வெயிட் லாஸ் ஜூஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ திக்கான பிளட் இருந்தாலும் அது தின்னாக்கக்கூடிய அளவுக்கு இதில் வந்து உட்பொருட்கள் நாங்கள் கொடுத்துருக்குறோம். இதை வந்து நீங்கள் கால் டம்ளர் ஜூஸு முக்கால் டம்ளர் தண்ணி கலந்து குடிச்சிங்கன்னா ஹார்ட்டில் இருக்கக்கூடிய அடைப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவர் பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க, ஜாயிண்ட் ஜாயிண்டில் பெயின் வரக்கூடியவங்க, ஓவர் வெயிட் இருக்கவங்க, இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த வெயிட் லாஸ் ஜூஸ் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஆக இது எல்லாமே ஒரு காம்போவாக நாங்கள் கொடுத்துருவோம். காலையிலேருந்து நைட் வரையும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு வாழ்வியல் நடைமுறையை மாற்றினோம்னாவே பிபிலேருந்து ஓவர் வெயிட்லேருந்து குறைக்கிறதுக்கு, ஹார்ட் அட்டாக்கு, பக்கவாதம் வரைக்கும் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு காம்போவாக நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களை கூப்பிடுங்க. அதுக்கான ஆலோசனைகள் சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.